ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த விஷயத்தில் வந்து முடிவு எடுத்துட்டீங்க என்கிட்ட கேட்காம, இப்போ வந்து கேட்டு என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ஒன்றும் முடிவெல்லாம் முன்னாடியே எடுக்கலை, இப்போ தான் நான் வந்து அதில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருந்து இப்போ தான் நான் இது பண்ணேன், ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது அப்படின்னோடனே, ரெண்டு நாள் ஆகியுமே ஏதோ ஒரு விஷயத்த ட்ரை பண்ணியிருக்கிறீங்க வெளியில், ஆனால் வந்து அது எதுவும் அமையாத வாசி தான் இப்போ அந்த விஷயத்த என்கிட்ட வந்து சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், எப்படி கண்டுபிடிச்ச நீ அப்படின்னோடனே, எனக்கு தெரியுங்க, உங்ககிட்ட கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எந்த விஷயத்தில் நீங்கள் அதை என்கிட்ட வருவீங்க, இல்லை எப்படி இருந்தால் நீங்கள் வந்து எந்த மாதிரி நடந்துக்குவீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நான் அந்த அளவுக்கு முட்டாள் ஆகலை அப்படின்னோடனே, அது சரிதான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது தான், நானும் சில நேரங்களில் தவறு பண்ணியிருக்கேன், இல்லைங்கலை, எங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் வந்து பேசியிருக்கிறேன், அதெல்லாம் சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி உன்னையே திட்டியிருக்கிறேன், அவங்க மேலே தப்பு இருந்தாலும் நான் உன்னை திட்டியிருக்கிறேன், நான் இல்லைங்கலை, அதெல்லாம் உணர்ந்து நான் ரெண்டு மூணு வருஷமாக இப்போ ரொம்ப நான் வந்து மாறிட்டேன்ல அப்படின்னோடனே, மாறி இருக்கீங்க, முழுசாக மாறலல்ல, இன்னுமே ஒரு சில விஷயத்தில் உங்கள் தங்கச்சியோ இல்லை உங்கள் அம்மாவோ ஏதாவது ஒரு விஷயத்தில் வெளியில் நம்ம இப்போ தனி குடித்தனம் வந்துமே வந்து ஏதாவது ஒன்று பேசுகிற பண்ணுறதுக்கு நீங்கள் தானே இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னுமே மாறல தானே நீங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நான் மாறல தான், நான் ஒத்துக்கிறது தான். ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு வந்து சரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறத விட நம்மளுக்கு எதுவுமே வந்து இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து சரி இருக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு சில இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, நாங்கள் இதுக்கு மேலே வந்து எல்லோரும் வந்து சரியோ தவறோ அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு நான் வந்து இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தானே நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை சொல்லியெல்லாம் கொடுக்குறதெல்லாம் யார் வந்து சொல்கிறது, நான்லாம் அதெல்லாம் வந்து தெரியும் எனக்கு, எதனால் எந்த விஷயத்துக்காக நம்ம வந்து இது பண்ணுறோம் அப்படிங்கிறதுல எனக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் புரியுது, புரியாமல் இருந்தாலும் வந்து நம்ம மன்னிக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான டைமிங்கை நம்ம தான் வந்து பார்த்துக்கணுங்க அப்படின்னோடனே, சரி, நீ சொல்கிற அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. இந்த நேரத்தில் வந்து அவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து எதை எதை வந்து சொல்லிக் கொடுக்கணுமோ அதை அதை சொல்லிக் கொடுத்துட்டாங்க. உங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, இதுக்கு மேலே நான் வந்து அதெல்லாம் மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னால் வந்து அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு நான் வந்து இது பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீ பார்த்துக்க, வேலையை பார்த்துக்கலாம். நம்ம ஒரு ஒருத்ததில் சில விஷயங்களை வந்து மாற்றணும் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் எதனால, எந்த விஷயத்தில், இதுக்கு மேலே இதுக்கு மேலே அதையெல்லாம் இப்பப்போ மாற்றிக்கணுங்கிறதுல நீங்கள் தான் வந்து எல்லாத்தையும் இஷ்டத்தை வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுட்டீங்க. ஆனால் அந்த மன்னிப்பு வந்து எனக்கு அது சரியாக வந்து இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் வேணுமா வேண்டாதா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து சரி பண்ணிக்கணுமே தவிர நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து மாற்றணுங்கிறதுலாம் வந்து கவனம் இல்லாமல் இருந்தீங்கனாலே வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து.